ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, மாசி பத்தொன்பது. ராசி பலன்களை பார்ப்போம்.
மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையவிருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு ஆடம்பரமான சிந்தனைகள் மேம்படும். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். எதிர்பாராத புதிய சூழல்கள் உண்டாகும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு வடக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஐந்தாம் எண் புதிய மாற்றத்தையும் இளம் சாம்பல் நிறம் முயற்சிகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி வசதிகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். பரணி உற்பத்தி துறைகளில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். கிருத்திகை கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெருமை நிறைந்த நாளாக அமையவிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். குறுகிய தூர பயணங்களின் மூலம் புத்துணர்ச்சி அடைவீர்கள். வியாபார பணிகளில் சில மாற்றமான சூழல்கள் உண்டாகும். போட்டி பொறாமைகள் ஏற்பட்டு நீங்கும். இன்று உங்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஒன்றாம் எண் புதிய பயணத்தையும் ஆரஞ்சு நிறம் புதிய சிந்தனைகளையும் உருவாக்கி கொடுக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லவும். ரோகிணி எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். மிருகசிரீட்சம் நினைத்த காரியங்களை முடிப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக அமையவிருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்வாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. கலைகளை கற்பதில் ஆர்வம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்களின் போது வாகனங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் நான்காம் எண் மேன்மையையும் ஆகாய நீல நிறம் புதுமையான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். காளியை வழிபடுவது நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீட்சம் தடைபட்ட சில வரவுகள் கிடைக்கும். திருவாதிரை மனதில் தோன்றிய கருத்துக்களை வெளிப்படுத்துவீர்கள். புனர்பூசம் நண்பர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். கடகராசி அன்பர்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக அமையவிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு உணவுபூர்வமாக பேசுவதை விட சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். செயல்பாடுகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கவும். குழந்தைகளின் கல்வியில் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கு தெற்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஐந்தாம் எண் வெற்றியையும் இளம் சிவப்பு நிறம் வரவுகளையும் ஏற்படுத்தி தரும். காளி வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
புனர்பூசம் மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பூசம் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆயில்யம் மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பளிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளாக அமையவிருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு உலகியல் வாழ்க்கை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழல்கள் உண்டாகும். திடீர் பயணங்களின் மூலம் அனுபவம் ஏற்படும். இன்று உங்களுக்கு தென்மேற்கு திசையில் அதிர்ஷ்டத்தையும் எட்டாம் எண் மன உறுதியையும் மஞ்சள் நிறம் உதவிகளையும் உருவாக்கி தரும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். மகம் இடமாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். பூரம் தாய் வழி உறவுகளின் மூலம் மேன்மை ஏற்படும். உத்தரம் எதிர்பாராத சில நெருக்கடிகள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக அமையவிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். முதலாளி வகையில் ஒத்துழைப்பு மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் மாற்றமான சூழல்கள் அமையும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். இன்று உங்களுக்கு தெற்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஐந்தாம் எண் புதிய தேடலையும் பொன் நிறம் ஆதரவுகளையும் அமைத்து தரும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். ஹஸ்தம் கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் அடைவீர்கள். சித்திரை கணுங்காலில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு புகழ் நிறைந்த நாளாக அமையவிருக்கும் துலாம் ராசி அன்பர்களே, வியாபார சிந்தனைகள் மேம்படும். யாகப் பணிகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். அதிகார பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இன்று உங்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஆறாம் எண் லாபத்தையும் பச்சை நிறம் சேமிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நவகிரகங்களின் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். சித்திரை அரசு பணிகளில் ஆலோசனைகளை பெற்று செயல்படவும். சுவாதி உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் ஆன்மீகத்தில் தெளிவு பிறக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு முயற்சி நிறைந்த நாளாக அமையவிருக்கும் விருச்சிகராசி அன்பர்களே, வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் சந்திப்புகள் கிடைக்கும். நீண்ட தூர பயண சிந்தனைகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு மேற்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஏழாம் எண் புதிய கண்ணோட்டத்தையும் இளம் மஞ்சள் நிறம் ஒத்துழைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நவகிரகங்களின் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தி தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு. விசாகம் நிர்வாகத்துறைகளில் பொறுமை வேண்டும். அனுஷம் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். கேட்டை மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக அமையவிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளின் மூலம் குழப்பம் ஏற்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் மூன்றாம் எண் வித்தியாசமான கற்பனையையும் ஊதா நிறம் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். நரசிம்மர் வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மூலம் அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல்கள் மேம்படும். பூராடம் நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உத்ராடம் வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களுக்கு தடைகளை வெற்றி கொள்ளவிருக்கும் மகர ராசி அன்பர்களே, அதிகார பதவிகளை இருப்பவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களில் இருந்து வந்த தடைகள் குறையும். இன்று உங்களுக்கு தென்மேற்கு திசை அதிர்ஷ்டத்தையும் எட்டாம் எண் தன்னம்பிக்கையும் சந்தன நிறம் புதிய அறிமுகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விஷ்ணு வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் விருப்பமான உடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். திருவோணம் அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவிட்டம் சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வரவு நிறைந்த நாளாக அமையவிருக்கும் கும்பராசி அன்பர்களே, பணியே பொறுப்புகளால் நேரங்கள் தவறி உணவு உண்பீர்கள். வழக்கு விவகாரங்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். மற்றவர்களின் தவறுகளை சுட்டி காட்டுவதில் விவேகம் வேண்டும். இன்று உங்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஆறாம் எண் புரிதலையும் அடர் நீல நிறம் மாற்றமான அனுபவத்தையும் கொடுக்கும். காளி வழிபாடு நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். அவிட்டம் வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். சதயம் நிலுவையில் இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். பூரட்டாதி வழக்கு பணிகளில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு நட்பு நிறைந்த நாளாக அமையவிருக்கும் மீனராசி அன்பர்களே, வணிகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். பிள்ளைகளின் வழியில் வருமானங்கள் ஏற்படும். பாரம்பரியம் தொடர்பான தேடல்கள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு தென்கிழக்கு திசை அதிர்ஷ்டத்தையும் ஐந்தாம் எண் ஒற்றுமையையும் வெண் சாம்பல் நிறம் நெருக்கத்தையும் ஏற்படுத்தி தரும். முருகர் வழிபாடு முன்னேற்றத்தை தரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி எதையும் பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி மனதில் புதுவிதமான லட்சியங்கள் பிறக்கும். ரேவதி கற்பனை கலந்த உணர்வுகளின் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.